கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். போன காணொளியில் தொல்காப்பியம் புணரியல்ல 116வது நூற்பாவிலிருந்து 132வது நூற்பா வரைக்கும் பார்த்தோம். இந்த காணொளியில் 133லேருந்து 143 வரைக்கும் பார்க்கலாம்.
புணர்மொழியில் சாரியை பெறுமிடம். புணர்மொழியில் அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் புணரும். அதில் எப்படி சாரியை பெறும் இடம் அப்படின்னா 7 இடங்களில் சாரியை பெறுங்கிறாங்க. பெயரும் தொழிலும் பிரிந்து ஒருங்கு இசைப்ப, வேற்றுமை உருபு நிலைபெறு வழியும், தோற்றம் வேண்ட தொகுதி கண்ணும், ஒட்டுவதற்கு ஒழுகிய வழக்கோடு சிவனி சொற்சிதர் மருங்கின் வழிவந்து விளங்காது இடைநின்று இயலும் சாரிய இயற்கை உடைமையும் இன்மையும் ஒடுவயிர் ஒக்கும். அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்துடலாம். விழா குட்டல் வினை குட்டல் குறைத்தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்றுன்னு இருக்கா, அந்த ஒன்றில் விழா குட்டல் வினை குட்டல் குறைத்தான் இருக்கா. விழா அப்படிங்கிறது பெயர்ச்சொல், குறைத்தான்ங்கிறது வினை, அதாவது தொழில். இப்போ பெயரும் தொழிலும் பிரிந்து இசைத்தன. விழா அப்படிங்கிறப்ப விழா அப்படின்னா பெயர் வந்து பிரிஞ்சு தான் இருக்குது. குறைத்தான் அப்படிங்கிறப்பவும் தொழில் வந்து பிரிந்து தான் இருக்குது. அதனால பிரிந்திசைத்தன், வேறு வேறாய் நின்றது. அதாவது விழாவினை குறைத்தான், விழாங்கிறது பெயர், குறைத்தானுங்கிறது தொழில், அந்த இடையில வந்து வினையும் வந்திருக்கு. அதாவது பெயரும் தொழிலும் பிரிந்து இசைத்தன, பிரிந்து இசைத்தன, வேறு வேறாக நின்றது. அதே பின்னாடி கீழே விழாவினை குறைத்தவன், குறைத்தான் வந்திருந்து இந்த இடத்த குறைத்தவன் அப்படிங்கிறது. விழாங்கிறது பெயர், குறைத்தவன் அப்படிங்கிறது வினையாளின் பெயர். இப்போ பெயரும் பெயரும் ஒருங்கிசைத்து, விழானும் பெயர், குறைத்தவனும் பெயரும், இது ரெண்டாவது ஒன்றா சேர்ந்துருச்சு. பெயரும் பெயரும் ஒன்றா சேர்ந்துருச்சு. பெயரும் பெயரும் பிரிவின்றி நின்றன. பிரிவின்றின என்ன? சேர்ந்து நின்றன. மேலே இருக்கு விழாவினை குறைத்தான் அப்படின்னா பிரிஞ்சு நிற்கிது. இப்போ பெயரும் தொழிலும் பிரிஞ்சு நிற்கிது. விழாவினை குறைத்தவன்னா பெயரும் பேரும் ஒன்றா இருக்கு. அதுக்கடுத்து வானத்தின் வழுக்கி, வானத்தின் வழுக்கி அப்படின்னு இருக்கா. வானத்தின் இன் சாரியை பெற்றிருக்கு. வானத்து வழுக்கினா அத்து சாரியை பெற்றிருக்கு. மேலே லைனில் வானத்தின் இன் சாரியை, வானத்துனா அத்து சாரியை. சாரியை பெற்றும் பிரிந்து தான் இசைக்குது. ரெண்டு சொல்லு ஒன்று சேரல. வானத்தின் வழுக்கி அப்படிங்கிறப்ப வானத்தின் தனியாக வழுக்கி தனியாக பிரிஞ்சிருச்சு. அதனால இது சாரியை பெற்றாலும் பிரிஞ்சு தான் இருக்குது. அதுக்கப்புறம் வானத்தின் வழுக்கல், வானத்து வழுக்கல், இதுலேயும் இன்னும் சரியாக அத்து சரியை பெற்றிருக்கு. ஆனாலும் இது ரெண்டும் ஒன்றா இணைஞ்சிருக்கு. வானத்தின் வழுக்கல் அப்படின்னு அந்த இடத்துல கீ வந்திருக்கு, வலிக்கி, இது வழுக்கல் அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டுமே சேர்ந்து ஒன்றா இயையுது, அதனால ஒருங்கிசைத்தன வானத்து வழுக்கல். அதுக்கடுத்து விளவின் கோடு. விளவின் கோடு அப்படின்னா இன்சாரியையும் விளவினது கோடு அதுங்கிறது வேற்றுமை உறுப்பையும் பெற்றுள்ளது. ஃபர்ஸ்ட் விளவின் கோடுனா சாரியை, இன்சாரியை, விளவினது கோடு அப்படின்னா வேற்றுமை உருபு. இது ரெண்டு விளவின் கோடுனா சாரியை பெற்று ஒரு உருபின்றி ஒருங்கிசைத்தது. சரியா? சாரியை பெற்றிருக்கு, ஆனால் உறுப்பு இல்லாமல் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருக்கு, ஒருங்கிசித்தன. விளவினது கோடு அப்படிங்கிறதுல சாரியையும் விளவினது இன்னும் அது சரியே இருக்கா, ஆறாம் வேற்றுமை பெற்று ஒருங்கிசைத்தது. அதாவது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து தான் இயங்குது அப்படிங்கிறாங்க. விளவினது கோடு, விளவினது கோடு, விளவின் கோடு ரெண்டுமே ஒருங்கிசைத்தல். அதுக்கப்புறம் நாலாவது மேலே பார்த்தா மரத்தின் கண் கட்டினான் அப்படின்னு இருக்கா. மரத்தின் கண்ணு அது ஆறாம் வேற்றுமை உறுப்பு, ஏழாம் வேற்றுமை உறுப்பு. மரத்து கட்டினான் அப்படிங்கிறப்ப ரெண்டு பிரிந்து இசைக்குது. அப்புறம் மரத்துக்கண் குரங்கு, மரத்து குரங்கு, இது ரெண்டும் ஒன்றா இசைக்குது. கண்ணுங்கிறதும் அத்துங்கிறது வந்திருக்கு, இது ரெண்டும் ஒருங்கிசைக்குது. சாரியை பெற்று கண் உருபு வெளிப்பட்டும் மறைந்து நின்றது. மேலே மரத்தின் கண்கிறது வெளிப்பட்டு நிற்குது கண்ணு, கீழே இருக்கிறதுல மரத்து கட்டினான் அப்படிங்கிறதுல கண்ணு வந்து மறைஞ்சு நிற்குது, அது மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நிலா கதிர் நிலா முற்றம், இதில் வந்து சாரியே பெறாது. நிலா முற்றம் கதிர் நிலா முற்றம் அப்படிங்கிறதுல சாரியை சேர்ந்து கூறும் வழக்கே இல்லை. பூவினோடு விரிந்த கூந்தல் அப்படின்னா ஒடு அப்படிங்கிறது ஒடு உருபும், ஒடுங்கிறது உருபு, இன்னுங்கிற சாரியை பெற்றும் பெறாமலும் வந்தது. ஒடும் இன்னும் பெற்றும் வந்தது, பெறாமல் வந்தது. பூவோடு விரிந்த கூந்தல் அப்படிங்கிறாங்க. பூவுனோடு விரிந்த கூந்தல்னா உடுங்கிற உறுப்பும் இன்னுங்கிற சாரியும் வந்துருச்சு. பூவோடு விரிந்த கூந்தல் அப்படிங்கிறாங்க. சாரியே பெரும்பான்மையும் இப்போ சாரியேங்கிறது எங்கே வரும்னா ரொம்ப மேக்சிமம் வந்து இடையில தான் வரும். ஒரு சின்ன சின்ன இடத்துல மட்டும்தான் ஈற்றில வரும். அதில் ஒரே ஒரு இது எடுத்துக்காட்டு, எல்லார் கூட்டல் தம் கூட்டல் ஐ கூட்டல் உம். எல்லாருங்கிறத கூட விட்டுருங்க. தம்மை அப்படிங்கிறதுல தம் கூட்டல் ஐ கூட்டல் உம்மு இருக்கா, அந்த உம்முங்கிறதான் சாரியே. எல்லாமே இடையில தான் வரும், இதில் மட்டும் இறுதியாக வந்திருக்கும். தம் கூட்டல் ஐ கூட்டல்னா தம்மையும், எல்லார் கூட்டல் தம் கூட்டல் ஐ கூட்டல் எல்லார் தம்மையும்னு சாரியை வந்து கடைசியில் உம்முங்கிற சாரியை கடைசியில் வந்திருக்கு. அடுத்தது வந்து அத்து வற்று சாரியின் முன் நிலைமொழி ஈறுகிறதல். அற்று வத்து சாரியின் முன் நிலைமொழியில ஈறுதுக. அத்தே வற்றே ஆயிரு மொழி மேல் ஒற்று மெய்கெடுதல் தெற்றென்று அற்றே அவற்று முன் வருமும் வல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. மெல்லெழுத்து ஈராகுடைய சொற்கள் நிலைமொழியாய் நிற்கும், அவற்றின் முன் அத்து வற்று என்னும் சாரியை புணரும். அதனால் நிலைமொழியில் ஈற்றியுள்ள மெய்யெழுத்து கெடும். வருகின்ற மொழிக்கேற்ப வல்லெழுத்து மிக்க முடியும் என்பது தெளிவுபட்டதாகும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான். களத்துக்குறை அவற்றுக்கோடுன்னு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க.
களத்துக்குறை அப்படிங்கிறப்ப அத்து சாரியே போயிடும். களம் குடல் அத்து குடல் குறை அப்படின்னா நிலைமொழியில் இறுதியில் மகரம் கெட்டுருச்சு. ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து அது எப்படி போடுறோம்? கலா குட்டல் அத்து குட்டல் குறைன்னு தான் போட்டுருமா. அதில் அத்தில் இருக்கிற அகரம் கெட்டுருச்சு, அதான் அத்தின் அகரம் கெட்டுருச்சு. அப்புறம் எப்படி மாறும்? களத்து குறை அப்படிங்கிறப்ப அந்த இடத்த வல்லெற்று மிக்குது. மூணே மூணு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டில் வந்து மகரம் கெடுது, ரெண்டாவதுல அத்தில் அகரம் கெடுது, மூணாவது வல்லெழுத்து மிக்குது. அதுக்கப்புறம் அவற்றுக்கோடு, அவற்றுக்கோடுலேயும் அதே மாதிரி தான். அவற்று அப்படிங்கிறதுல வற்றுலை வகரம் கெடுது. ரெண்டாவதுல இருக்கிற அவற்று கூட்டல் ஆ கூட்டல் வற்று கூட்டல் கோடு அப்படிங்கிறப்ப வல்லெழுத்து மிக்க அவற்றுக்கோடு. அடுத்து சாரி, எழுத்து சாரியை மொத்தம் மூணே மூணு தான். எழுத்து சாரியே 3. காரமும் கரமும் கானோடு சிவனி நேரத்தோன்றும் எழுத்தின் சாரியை. காரம் அதாவது கரம் காரம் கரம் கான் 3 எழுத்து சரியை வருங்கிறாங்க. இது எல்லாமே ஆசிரியர்னால எல்லா ஆசிரியரும் இந்த 3 சரியை ஏற்றுக்கிறாங்க. அதான் ஆகாரம் ஈகாரம் ஐகாரம் அப்படிங்கிறாங்க. காரத்துக்கு வந்து ஆகாரம், அது நெடிலாக இருக்கிறனால காரம் போடுறாங்க. குறிலாக இருக்கிற கரம் போடுறாங்க. கான் ஐகான் அப்படிங்கிறனால ஐ இப்போ சேர்த்திருக்காங்க. இதில் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க தொல்காப்பியர் வந்து என்ன விளக்கம் அப்படின்ட்டா, காரம் முதலிய மூன்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது நேராக தோன்றும் சாரியே என்பதனால் ஏற்றுக்கொள்ளப்படாத சாரியும் இருக்கும். இப்போ இந்த 3 சாரியே எல்லா ஆசிரியரும் ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்படாத சாரியே இருக்கும்ல, அது என்னென்ன சாரினா ஆணம் அவை, ஆணம் ஏனம் ஓணம் அப்படிங்கிறாங்க. ஆணம் ஆணம்னா அப்படி ஆ ஆ ஏ ஓ போட்டு சொல்கிறாங்க. அதான் மாதிரி ஆ இ உ அப்படிங்கிற மாதிரி ஆவனா ஈவனா ஊவனா அப்படின்னு பல சாரியை நாமளே சேர்த்து சொல்கிறோம். அது மாதிரி கற்றுக் கொடுக்குறப்ப ஆவனா ஈவனா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மெய்யெழுத்துக்களுக்கு முன் ஈ என்னும் எழுத்தையும் குற்றிலுகர ஈற்றையும் வைத்து இக்கு இன்னு என சொல்லித் தருகின்றன. அதான் ஆராய்ந்து பார்த்து வெளிப்படுத்துவது அறிஞர் கடமையாகும். இது நமக்கு தேவையில்லாதான். இப்போ இக்கு இங்கு இச்சு இக்கு இங் இச் அப்படி தான் சொல்லணும். இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இத்து அப்படின்னு இழுத்துக்கிட்டு சொல்லுவோம். அதுதான் அந்த சாரியே அப்படிங்கிறாங்க. நெட்டெழுத்துக்கள் பெறும் சாரியை அப்படின்னா ஒரே ஒன்று தான். அவற்றுள் கரமும் காணும் நெட்டெழுத்து இயல. நெட்டெழுத்து அப்படிங்கிறது நமக்கு 7 எழுத்துன்னு தெரியும். உயிரெழுத்துல மொத்தம் 7 எழுத்து நெட்டெழுத்து. அதில் வந்து கரமும் காணும் நெட்டெழுத்துக்கு வராதான். அப்படின்னா என்ன வரும்? கரம் மொத்தமாக 3 இருக்குது. கரமும் காணும் வரலைன்னா என்ன வரும்? காரம் தான் வரும் அப்படிங்கிறாங்க. ஆகாரம் ஈகாரம். அப்புறம் குற்றெழுத்து பெறும் சாரிகை அப்படின்னா 3 சாரிகை. வரன்முறை மூன்றும் குற்றெழுத்து உடைய. வரன்முறை மூன்றும் குற்றெழுத்து உடையனா 3 சாரியும் குற்றெழுத்து. மொத்த குறில் எழுத்து எத்தனைன்னா 5 எழுத்து தான் குறில் எழுத்து. அதுக்கு தான் ஆகாரம்.
ஆகரம், ஆகாரம், ஐகான், மகரம், மாகாரம், மக்கான் அப்படின்னு இந்த 3 சாரியை. குற்றெழுத்துக்கு எத்தனை சாரியை வரும்னா கரம், கரம், காரம், கான் 3 சாரியும் வரும். ஐ அவு பெரும் சாரியே அப்படின்னா ஐக்கு ஒன்று அவுக்கு ஒன்று, அதுதான் ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துருக்குறாங்க. ஐகாரம் அவுகாரம் கானோடு தோன்றும். கான்னா என்னது? கான்கிற சாரியோட ஏற்கனவே நெட்டெழுத்து வந்து காரம் பெற்றுச்சு, காரம் சரியே ஏற்கனவே இருக்குது, அதோட கானும் பெறுங்கிறாங்க. அதுக்கா ஐ ஐ அப்படிங்கிறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐகாரம், அவுங்கிறப்ப அவுகாரம், காரசாரி கான் சரியே ஐகான் அப்படிங்கிறாங்க, அவுகான், கான் சரியே பெறுதா, அதனால் ஐகான் அவுகான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மெய்யீரும் உயிர் முதலும் உயிர்மெய்யாதல். மெய்யோட ஈரும் உயிர் முதலும், மெய்யீர்னு என்னது? நிலைமொழியில் இறுதியில் மெய்யீராக இருக்கணும், வருமொழியில் முதல்ல உயிர் மெய்யாதல் அப்படி இருந்தால் உயிர் மெய்யா ஆயிருமா. புள்ளி ஈற்று முன், அதாவது புள்ளி ஈற்று முன் உயிர் தனித்து இயலாதே மெய்யோடு சிவனும் அவியல் கெடுத்தே. சிவனும்னா பொருந்திரும், ஒன்று சேர்ந்துருன்னு அர்த்தம். அதாவது நிலைமொழியில் இறுதியில் மெய்யெழுத்து வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்தாக இருந்தால் மெய்யும் உயிரும் உயிர் மெய்யாக மாறிடும் அப்படிங்கிறாங்க. தேன் கூட்டல் அடை அப்படின்னா தேனடை அப்படிங்கிறமா. நிலைமொழியில் இறுதியில் மெய்யெழுத்து இருக்குது, வருமொழியில் அகரை இருக்குது, அது இன்னு கூட்டலா நாவா மாறிடு தேனடை. வால் கூட்டல் எடு வாளுடு, ஆள் கூட்டல் இலை ஆளிலை, பால் கூட்டல் எடு பாலோடு அப்படிங்கிறாங்க. அவியல் கெடுதல் மெய் பெற்ற புள்ளியை நீக்குதல். அந்த மெய்யெழுத்துக்குரிய நிலைமொழியில் முதல்ல மெய்யெழுத்து அந்த புள்ளியை நீக்கிட்டு உயிர்மெய் எழுத்தாக நம்ம எழுதுகிறோம். அதே மாதிரி தான் இந்த நூற்பா மாற்றி போட்டு எழுதுகிறோம். உயிரை பிரிந்த மெய் புள்ளி பெறுதல். உயிரை பிரிஞ்சிருச்சு, பிரிஞ்சோடனே மெய் என்ன ஆகும்? புள்ளியை பெறுதல். உயிரை பிரிந்த மெய் புள்ளியை பெறுதல். உயிர்மெய்யாக இருக்கிறது, அதை பிரித்தோம்னா என்ன இருக்குது? மெய் பிரிஞ்சு வரும். மெய் உயிர் நீங்கின் தன் உரு ஆகும். மெய் உயிர் நீங்கின் தன்னுரு ஆகும்னா உயிர்மெய்யாக நிற்கும் எழுத்திலிருந்து உயிர் நீங்கும். அவ்விடத்து மெய்யெழுத்து தன் பழைய நிலையாக புள்ளியுடன் கூடிய வடிவத்தை பெறும். அந்த மேலே நூற்பாவில் மெய்யெழுத்து உயிரெழுத்து சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்தாக இருக்கும். இப்போ உயிர்மெய் எழுத்தாக இருந்தால் என்ன பண்ண முடியும்னா வந்து மெய் தனியாக உயிர் தனியாக பிரிஞ்சிடும். ஆள் இலை அப்படின்னா ஆள் கூட்டல் இலை, பொருள் ஈட்டம்னா பொருள் கூட்டல் ஈட்டம், வானுலகுனா வான் கூட்டல் உலகு. அந்த மெய் தனியாக உயிர் தனியாக பிரிஞ்சிருது. அடுத்து உடம்படுமை. உடம்படுமை அப்படிங்கிறப்ப ரெண்டு வந்து எல்லா மொழிக்கும் உயிர் வரும் வழியே உடம்படு மெய்யின் உருவு குழல் வரையார். எல்லா மொழிக்கும் உயிர் வரும் வழி, உயிர் வரும் வந்துச்சுன்னா உடம்படு மெய்யின் உருவு குழல் வரையார் அப்படின்னா உயிரீற்று சொற்கள் நிலைமொழியாய் நின்று உயிர் எழுத்தை முதலாக உடைய வருமொழியுடன் புணரும். அவ்விரு மொழிகளுக்கு இடையில் உடம்படுமை தோன்றும். அதை அறிஞர்கள் நீக்காமல் ஏற்றுக்கொள்வார். இப்போ நிலைமொழியில் கலை அப்படிங்கிறப்ப லை வந்து ஆ ஆ வருது. அதே மாதிரி வருமொழியில் முதலையும் ஆ வருது. அந்த ஆ அந்த உயிரும் உயிரும் தோன்றா எகர உடம்படுமை வரும். கலை குடல் அரசி அப்படின்னு இருக்கா, கலை அரசி அப்படின்னு யகர உடம்படுமை வந்துருச்சு. கலை யா வந்துருச்சு, அதுக்கு நூற்பா தான். அப்புறம் பூ குடல் அழகி அப்படின்னு இருக்கா, அந்த வந்து இப்போ பூவோ வா வா வந்துருச்சு. அப்புறம் வானா வளகி வகரம் வந்து உடம்படுமையாக வந்துருச்சு. தே குடல் ஆரம்னா தேவாரம். இதில் வாவும் வந்துருச்சு, ஏவும் வந்துருச்சு. தே குடல் ஆரம்னா தேவாரம், ஏ குடல் இவள் ஏ இவள் அப்படின்னு வகரமும் வந்துருச்சு, எகரமும் வந்துருச்சு. இதனோட நூற்பா இது என்னென்னா இ ஐ வந்தா நிலைமொழியில் இறுதியில் இ ஐ வந்தால் எகரம் வரும். அதே மாதிரி மற்ற இந்த மூணை தவிர மீதி வந்ததுன்னா வகரம் வரும். ஏங்கிறது இருமொழியில் வரும் அப்படிங்கிற உடம்படுமை நூற்பா. இதில் கலை அப்படிங்கிறப்ப ஐ வந்திருக்கு, அதனால எகர உடம்பை. பூ அப்படிங்கிறப்ப ஊ வந்திருக்கு, அதனால வகர உடம்பைமை. தே அப்படிங்கிறப்ப ஏ வந்திருக்கு, அதனால ரெண்டுமே வரும், வகரமும் வரும் எகரமும் வரும். அதுக்கப்புறம் இகர இகர ஈகார ஐகார ஈட்டுச் சொற்கள் யகர உடம்பை, அந்தந்த நூற்பாவில் இருக்கிற மாதிரி தான். இகார ஈட்டுச்சொல் எஞ்சியவை வகர உடம்பை வரும். எஞ்சியவை வந்து வகர உடம்பை வரும். நாக ஏங்கிறது யகரமும் வரும் வகரமும் இரண்டையும் பெறும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஆ கூட்டல் இடை அப்படிங்கிறப்ப ஆ ஆ தான் இருக்கும். ஆ அப்படிங்கிறப்ப வகரம்தான் வரணும். ஆனால் வகரம் ஆ வகரம்தான் வரணும். ஆனால் இந்த இடத்த வந்திருக்கு ஆ ஈ வந்திருக்கு, எகரம் வந்திருக்கு. இந்த இடத்த ஆ அப்படின்னு வரனால வகரம்தான் வரணும். ஆனால் அந்த இடத்த எகரம் வந்திருக்கு. ஆ இடை. உவம கூட்டல் இயல். மா மாங்கிறது இம்மு கூட்டல் ஆ, ஆங்கிறது இந்த இடத்த என்ன வந்திருக்கு? உவம கூட்டல் இயல் மா ஆ வரணும். ஆ வந்தால் வகரம் தானே வரணும். ஆனால் இந்த இடத்த மகரம் வந்திருக்கு. உவமையல்னா உவமையல்னு வந்திருக்கு. ஆனால் வர வேண்டியது உவமியல் தான் வரணும். சரியா? கோ கூட்டல் இல் அப்படின்னா கோ அப்படிங்கிறப்ப ஓ வந்திருக்கு, அந்த இடத்த வகரம் தான் வரணும். ஆனால் இந்த இடத்த ஒரு சில இடத்துல நாம் வந்து வில்லு போடுறோம், வகரத்தை போடுறோம். அதனால் இவை மாறுபட்டு நின்றன. ஒரு சில சொற்கள் வந்து மொழிக்கு மாறுபட்டு தான் நிற்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த யகரம் வர வேண்டிய இடத்துல எல்லாம் வகரமும் வந்திருக்கு, வரக்கூடிய இடங்களும் இருக்குது, விதிக்கு மாறாக இடங்களும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பொதுவாய் நிற்கும் புணர்மொழியில் பொருள் காணும் முறை. பொதுவாய் நிற்கும் பொருள்மொழியில் பொருள் காணும் நிலை.
அப்படின்னா எழுத்தோர் அன்ன பொருள் தெரி புணர்ச்சி இசையில் திரிதல் நிலையிய பண்பே. எழுத்தோர் அன்ன பொருள் தெரி புணர்ச்சி இசையில் திரிதல் நிலையிய பண்பே அப்படின்னா எழுத்து மாறுபடும், ஆனால் பொருள் வேறுபட்டு நிற்கும். பொருள் வந்து எழுத்து மாறினாலும் பொருள் வந்து மாறுபடாமல் அப்படியே நிற்குங்கிறாங்க. அதாவது எழுத்தின் தன்மை வேறுபடாமல் எழுத்து அப்படியே தான் இருக்கும், பொருள் வேறுபட்டு நிற்கும் புணர்மொழிகள் உள்ளன. எழுத்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பொருள் வேறுபடாது. அதை என்னென்னதுன்னா எடுத்தல் படுத்தல் நலித்தல் என்னும் ஓசை வேறுபாட்டின் காரணமாக பொருள் வேறுபட்டு நிற்கும் சொற்களை உடையவனாகும். எழுத்தெல்லாம் அப்படியே இருக்கும், ஆனால் அதை வந்து நம்ம பிரிக்கிற விதத்தை வச்சு பொருள் மாறுபடும். அதான் சொல்கிறாங்க. எழுத்து வந்து இருக்கிற மாதிரியே எழுத்து இருக்கும், ஆனால் பொருள் மாறுபட்டு இருக்கும். அதுதான் குன்றேராமா குறும்பரப்பு குறும்பரம்பு அப்படிங்கிறாங்க. குன்றேராமா அப்படின்னா அது பிரிக்கிறப்ப நம்ம இப்போ அந்த பொருள் எழுத்து அப்படியே இருக்கும், அந்த பொருளை அந்த அந்த முன்ன பின்ன இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி நம்ம சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் பொருள் எப்படி புரிஞ்சுக்கிட்டோமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பொது புணர்ச்சியில் எழுத்து முறை, அதே தான் இங்கே எடுத்து கீழே கொடுத்துருக்குறாங்க. பொது புணர்ச்சியில் எழுத்து முறை எப்படி இருக்குன்னா அவைத்தம் முன்னர் பொருள புணர்ச்சி ஆயின் இன்ன எனும் எழுத்துக்கடன் இலவே. எழுத்து முறை எழுத்துக்கடன் இலவே அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பல பொருள்களுக்கு பொதுவாய் அமையும் புணர்மொழிகள் அனைத்தும் சொல்வோனின் குறிப்பால் பொருளை உணர்த்துவன ஆகும். அவை நிலைமொழி வருமொழியில் வைத்து அத்தன்மையின் புணருமின்றி எழுத்து முறையினை உடையன அல்ல, எழுத்து முறையால் உடையன. இப்போ நம்ம அந்த ஒரு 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 எழுத்து இருக்குன்னா அதை பொருளை பிரிக்கிறோம். பிரிக்கிற முறையை வச்சு நம்ம ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒரு மாதிரி தோணலாம், உங்களுக்கு ஒரு மாதிரி தோணலாம். அந்த பொருள் வந்து வேறுபட்டு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து விளக்கம் குன்றே ராமா என்னும் புணர்மொழி ரெண்டு புணருது. அதை குன்று கூட்டல் ஏறு கூட்டல் ஆமான்னு நம்ம பிரித்தா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் கொண்டிருக்கோம். ஆனால் குன்று கூட்டல் ஏறா கூட்டல் ஆமா, குன்று ஏறு ராமா அப்படிங்கிறாங்க. மரத்து மேலே ஏறு ராமா அப்படின்னு சொல்கிறாங்க. குன்று ஏறா குன்றுனா மலை தான். மலையில் குரங்கை பார்த்து கூட சொல்லலாம் குன்றேறு ராமா அப்படின்னா குன்று ஏறு ராமா, இந்த குரங்கு இந்த மலை மேலே ஏறு அப்படிங்கிறாங்க. குன்று ஏறா ஆமா அப்படின்னா இந்த குன்று மேலே ஏறாது, இந்த குரங்கு வந்து இந்த குன்று மேலே ஏறாதுன்னு பொருளை அந்த தன்மை சொல்வோனும் தன்மைக்கேற்ப வெவ்வேறு பொருள்பட நின்றது. அதுபோல் குறும்பரம்பு அப்படிங்கிறதும் அப்படிதான் மாறுது. குறும் கூட்டல் பரம்புன்னு பிரிக்கிறோம். குறும்பர் கூட்டல் அம்புன்னு பிரிக்கிறோம். குறும்பு கூட்டல் பரம்பு அப்படின்னா குறுகிய பரப்புன்னு நம்ம பொருள் கொண்டுக்கலாம். குறும்பர்னா ஒரு இனம் வந்து அம்பு விடுறாங்க, குறும்பர் கூட்டல் அம்பு அப்படின்னு அந்த அம்பு விடுற அந்த தொழிலை கூட சேர்த்து சொல்லுவாங்க. அது பிரிக்கிற பொருளை பொறுத்து அவங்க அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையை பொறுத்து. எனவே பிரித்து பொருள் காண நின்றது. எனவே இவற்றை சொல்வோனின் குறிப்பால் அறிந்தே புணர்க்க வேண்டும். இவ்வகை சொற்களை பொதுவாக இன்ன எழுத்து உடையது என பிரித்து புணர்ச்சி விதி கூற முடியாது. புணர்ச்சி விதி கூற முடியாது. புணர்ச்சி விதி கூற முடியாது. இந்த நூற்பாவில்
புணரியலில் முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த இயல் வந்து தொகை மரபில் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.
அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளத்துடன்.